அம்மா, எல்லார் இட்லியும் வந்து நல்லா கனமான அடை தான் வந்து இருக்கும்.
ம்
சாப்பிடும் போதே வந்து ரெண்டு அடைக்கு மேலே சாப்பிட முடியாது. நீங்கள் எப்படிம்மா அடை வந்து இவ்வளோ கிறிஸ்பியாக வந்து செய்கிறீங்க தோசை மாதிரி? கொஞ்சம் சொல்லுங்கம்மா டிப்ஸு.
இது என்ன டிப்ஸ் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து கால் பங்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கணும், கால் பங்கு வந்து புழுங்கரிசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மித்த பருப்பெல்லாம் சேர்த்து கால் பங்கு எடுத்துக்கணும். அது என்னென்ன பருப்புனா துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது மூணையும் எடுத்துக்கணும். அப்புறம் மிளகா வத்தல் ஒரு பத்து மிளகா வத்தல் போட்டுக்கணும். போட்டு ஜீரகம் கொஞ்சம் போ போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மிளகா வத்தலை வந்து தண்ணிலேயே, அந்த ஊற வச்ச தண்ணிலேயே அதையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மிளகா வத்தலை நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சி மித்த எல்லாத்தையும் நல்லா இன்க்ரீடியன்ஸும் அரைச்சி வச்சு நம்ம வந்து ஊ கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அப்புறம் நம்ம வந்து இப்படி வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அதில் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அடையாக தோசையாக வாத்தோம்னாக்கா சூப்பராக வரும், நல்லா கிறிஸ்பியாக வரும். இது வந்து குழந்தைங்க கூட நல்லா சாப்பிட்லாம், நல்லா ட டைஜஸ்ட் ஆகும். பருப்பு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த அடையை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வேற லெவல்மா, சூப்பராக வந்திருக்குமா.
வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வியூவர்ஸ் எல்லோரும். Thank you.